ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், idli dosa பணியாரத்துக்கெலாம் நல்லா ஸ்பைசியான சட்னி தொட்டுக்கிற மாதிரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். 100 கிராம் சின்ன வெங்காயம், 4 வெள்ளை பூண்டு போட்டு இது நல்லா வதக்கிக்கலாங்க. கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி போட்டுக்கலாம். அதையும் போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இந்த சட்னிக்கு வந்து தக்காளியில் தேங்காவும் இல்லைங்க, வெறும் சின்ன வெங்காயம் புளி சட்னி தான் இது. ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் மட்டும்தான், வர மிளகா போட்டிங்கன்னா நல்லா இருக்காது இந்த சட்னிக்கு. மிளகாத்தூள் போட்டு அரைச்சிங்கன்னா தனி டேஸ்ட்டில் இருக்கும். பார்த்திங்கன்னா அதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கலாம். இடையில வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வந்து இன்னொரு அடுப்பில் பணியாரம் ஊற்றி வச்சுக்கலாங்க. அது ஆறுற வரைக்கும் நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ அது வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு மிக்ஸி ஜாரை மாற்றி அதை அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். நான் ஸ்டார்டிங்கில் உப்பு போட மறந்துட்டேன், அதனால் நான் ரெண்டாவது போடுறேன். உப்பு கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு மறுக்க ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பணியாரமும் ரெடி ஆயிடுச்சு. தொட்டு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்கும். நல்ல காரசாரமான வெங்காயம் புளி சட்னி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.